அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் ومن تبعهم بإحسان إلى يوم الدين والحمد لله رب العالمين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. وقال الله تبارك وتعالى أيضا: وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكونوا تعلم وكان فضل الله عليك عظيما. قال جابر عن النبي صلى الله عليه وسلم: حدثنا يحيى بن بكير حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه أن الرسول صلى الله عليه وسلم: بعثت بجوامع الكلم ونصرت بالرعب وبين أنا نائم. وقال النبي صلى الله عليه وسلم: أنا أوتي جوامع الكلم ومنابع الحكم ومواعظ الحسنة صلى الله عليه وسلم. وقال النبي صلى الله عليه وسلم: أفضل الكلام أربع: سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சங்கை பொருந்திய சிறப்பு மிக்க இந்த புகாரி மஜ்லிஸுக்கு தலைமை தாங்கி நடத்தும் ஷேகுல் ஜாமியா நஜ்முல் மில்லா நூருல் அமீன் ஹசரத் கடவுள் காஜி அவர்களே, இந்த மஜ்லிஸை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலபா கிராம்களே, இந்த மஜ்லிஸுக்கு அரணாக இருக்கக்கூடிய உலமாக்களே, உமராக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வெளியிலிருந்து கேட்கக்கூடிய அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பு சிறார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸின் மூலமாக நமக்கு கணக்கில்லாத நன்மையை அல்லாஹ் வாரி தந்து கொண்டே இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். உலகிலேயே உயர்ந்த வார்த்தை அல்லாஹுவின் வார்த்தை. தன் வார்த்தையை முதன் முதலாக அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் என்ற அந்த இடத்திலே பதிய வைத்தான். அதை வஹி என்ற பெயரிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்திலே பதிய வைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு சேர்ந்திருந்த சஹாபா பெருமக்களுக்கு அதை வாயால் மொழிந்தார்கள். அவர்கள் மொழிந்த அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே மனனம் செய்து அந்த குர்ஆனை தனித்தனி பாகமாக வைத்திருந்தார்கள். அவர்கள் காலத்திலே நமக்கு இப்போது இருக்கிறது போன்ற முழு குர்ஆன் இருக்கவில்லை. குர்ஆன் சஹாபாக்களாக இருந்தார்கள். சஹாபாக்களுடைய உள்ளங்களில் குர்ஆன் இருந்தது. நாளடைவில் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே பேசப்பட்டது. அதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் பிரதியாக அச்சடிக்கப்படவில்லை. உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே சஹாபாக்களை எல்லாம் ஹாபிஸ்களை ஒன்று கூட்டி குர்ஆனாக குர்ஆன் வடிவிலே நமக்கு தந்தார்கள். அந்த குர்ஆன் நமக்கு கித்தாப் வடிவிலே திகழ்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் கவுலன் ஃபேலன் தக்ரீரா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அம்சங்களை அடங்கிய ஒரு தொடர்பு கிதாபையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை மக்களுக்கு சொன்னார்கள், தீன்படி நடந்தார்கள். உலக மக்கள் தீன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சஹாபா பெருமக்களை அதற்கு தயார்படுத்தினார்கள். தக்ரீரா உறுதிப்படுத்தினார்கள். சஹாபாக்கள் செய்யக்கூடிய அந்த உழைப்புக்கு உறுதி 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 மொழி கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்று நம்ம கையிலே குர்ஆன் இருக்கிறது. அந்த குர்ஆன்களை, அந்த ஹதீசுகளை பல ராவிகள் தொடரிலே சொல்ல கேட்க தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், முஹத்திசீன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கிதாபை நமக்கு உருவாக்கினார்கள். அதில் சிறப்பு வாய்ந்த கிதாபாக முப்பது ஜூகள் அடங்கிய கிதாபை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு தந்து தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வரலாறு பற்றி நாம் இங்கு பார்க்கும்போது ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் சவ்வால் பிறை பதிமூன்று வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பிறகு மத்திய ஆசியாவில் உள்ள துருக்கிஸ்தான் தலைநகர் புகாராவில் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்தபோது தந்தை இல்லா அனாதையாக இருந்தார்கள். கண் பார்வையும் இல்லாது சிறு வயதிலே குழந்தையாக இருந்தார்கள். இந்த நிலைமையை பார்த்து தாய் அவர்கள் அதிகமாக அழுது இறைவனிடம் வேண்டிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் இரவு கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து, உன் மகனுக்கு பார்வை வந்துவிட்டது என்று சொன்னார்கள். கேட்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக போய் பார்க்கின்ற போது அவர்கள் பார்வை இருப்பதைக் கண்டு ரொம்பவும் சந்தோஷமடைந்தார்கள். இது அவர்களுடைய நிலைமை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுருக்கமாக, மிக மிக சுருக்கமாக, வார்த்தை சுருக்கம், அதில் பொருள்கள் நிறைய மனாபியுல் ஹிக்கமி, நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய அந்த ஊற்று பெருமானாருடைய உள்ளமாக இருக்கிறது. ஓ மவாயிலுல் ஹசனா, பெருமானாருடைய அந்த சொற்பொழிவு இருக்கிறதே ஈர்ப்பு சக்தியுடையது. அவர் பேசின அவர்கள் பேசினார்கள் என்றால் மனதையே மாற்றிவிடக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தைகள். அதனால்தான் அவர்களுடைய காலத்திலே அப்போது உண்டான காவிர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்ற போது தங்களுடைய இரு விரல்களையும் காதில் வைத்து பொத்திக் கொள்வார்கள், அல்லது பஞ்சை வைத்து அணைத்துக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையினுடைய ஈர்ப்பு உயர்ந்ததாக இருந்தது. நமக்கு சொல்லுகின்றார்கள், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலு அன் ரஅய்யதிஹி. ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், அவருடைய பொறுப்பை நாளை அல்லாஹ் கேட்க இருக்கின்றான் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பொறுப்பு என்பது வீட்டிலிருந்து உருவாகிறது. வீட்டுக்கு தலைவராக, ஊருக்கு தலைவராக, ஒரு மஹல்லாவுக்கு தலைவராக, மாநிலத்துக்கு தலைவராக, இப்படியாக அமீர்கள் உலகம் பூரா நிறைந்திருக்கிறது. நாளை மறுமையிலே அமீர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களெல்லாம் அவர்களுடைய இரண்டு கையும் பின்னால் கட்டப்பட்ட நிலையிலேயே அல்லாஹ்வுக்கு முன்னால் வருவார்கள். அல்லாஹ்வுக்கு முன்னால் அமீர்களாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும், வீட்டில் தலைமை வகுத்தவர்கள், மஹல்லாவில் தலைமை வகுத்தவர்கள், பள்ளியில் தலைமை வகுத்தவர்கள், தலைமை வகித்தவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் பின்னால் கையை கட்டி வரக்கூடிய நிலைமையை அங்கு பார்க்க முடியும். அப்படிப்பட்ட நியாயமான சரியான இடம். அப்போது அல்லாஹ்வுடைய பார்வை யார் கண்ணில் படுகிறதோ அவர் உலகத்தில் சரியான நிர்வாகம் செய்திருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது பின்னால் உள்ள கவர் அவுந்துரும். நல்ல நிர்வாகம் வீட்டுல செஞ்சிருந்தாரு, நல்ல நிர்வாகம் பள்ளியாசல செஞ்சிருந்தாரு, நல்ல நிர்வாகம் ஊர்ல செஞ்சிருந்தாரு, நாட்டுல செஞ்ச நீதவானாக இருந்தா அவருடைய பின் கட்டு அவிழ்ந்து விடும். இதுதான் ரகசிய பேச்சு, இதுதான் உண்மையான பேச்சு. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் கையிசு மன் தான நப்சுஹு அமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜிஸ் மன் அத்பா நப்சுஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிவாளிண்டா யாரு? புத்திசாலிண்டா யாரு? உலகத்திலே விவரமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர் யாருன்னு சொன்னா மன் தான நப்சுஹு. மனிதனுடைய மனசுல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வரும். குர்ஆன் ஷரீஃபிலே இன்ன பஅதுல் இஸ்முன், தவறான ஒரு எண்ணம் கூட பாவமா இருக்கு. ஆனா தோள்பட்டையில் எழுதப்படுறதில்லை. தோள்பட்டையில எப்ப எழுதப்படுது? வாயினால், வெளியே உறுப்பினால் செய்யப்படக்கூடியதுதான். ரெண்டு செக்யூரிட்டி எல்லாம் வச்சிருக்கிறான், கிராமன் காத்திபீன்கிறவங்க. அன்பானவர்களே, நாம் நல்லதை பேசினாலும் உடனே பதிவாகும், கெட்டதை பேசினாலும் உடனே பதிவாகும். உமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, உமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. இப்போ அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய ஒரு சலுகை பண்றான். ஒரு நன்மை செஞ்சா, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்து ஓதிட்டா பத்து நன்மை. அதே நேரத்துல ஒரு தப்பு செஞ்சா ஒரே தப்பை எழுதணும், உடனே எழுதாதே, கொஞ்சம் தாமதம் பண்ணிட்டு மலக்குகள் சொல்றான். ஏன்? உடனே மனிதன் திருந்தி அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டா அந்த தவறு எழுதப்படாது. இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு அதிகமான சலுகையை வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். இதை நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து வஅமில லிமா பஅதல் மௌத், மௌத்துக்கு பின்னால ஒரு நாளும் ஒண்ணு சிந்திக்கிறோம், அந்த சிந்தனை மூத்தா போயிட்டா பிரயோஜனம் தர்ற மாதிரி இருந்தா அது நல்ல நல்ல சிந்தனை. ஆனா சிந்திக்கக்கூடிய சிந்தனை, பேசக்கூடிய வார்த்தை மௌத்துக்கு பின்னால பிரயோஜனம் தராத வார்த்தைகளாக இருந்தால், பிரயோஜனம் செய்யாத செயல்களாக இருந்தால் அது பெரும் நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஆளாகிவிடும். அதனால் தான் அறிவாளி யாரு சொன்னா ஒவ்வொரு நிமிஷமும் அவர் தன்னுடைய சிந்தனையை இலல்லாவின் பக்கம் திரும்ப வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் கவனத்தை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். பார்க்கும் போது இறைவனுடைய அச்சம் இருக்க வேண்டும், கேட்கும் போது இறை அச்சம் வர வேண்டும், பேசும்போது இறை அச்சம் அங்கே நிலைக்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையிலே பெரிய ஒரு வெற்றியை வச்சிருக்கிறான். அந்த வெற்றி தீன்ல இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்யா ஆகிரத் கா காமியாபி दीन में रखा है। दीन अपने जिंदगी में आने के लिए मेहनत शर्त है। दीन अपने जिंदगी में आने का, माँ बाप को जिंदगी में आने का, बीवी बच्चों का जिंदगी में आने का, पूरा दुनिया लोगों को जिंदगी में आने का क्या शर्त है? मेहनत शर्त है। अल्हम्दुलिल्लाह, वो मेहनत के बारे में अभी इधर काम हो रहा। ये मेहनत, मेहनत कैसी मेहनत होना दीन की बतरा। அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துடைய வெற்றி, மறு உலகத்துடைய வெற்றியை தீன்ல தான் வச்சிருக்கிறான்.
அந்த தீனு நம்மள்கிட்ட வரணும், நம்முடைய பெற்றோர்களிடத்துல வரணும், நம்முடைய மனைவி மக்களோடு வரணும். உலகளாய் வாழக்கூடிய மனித சமுதாயத்துடைய வாழ்க்கையில தீன் என்று சொன்னா தீனுடைய உழைப்பு செய்ய வேண்டும். அந்த உழைப்பு ஒரு மாதிரியாக இருக்காது, இதுவும் ஒரு மாதிரி. இது மகத்தான உழைப்பு. இது உழைப்பாளிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பயிற்சி கூடம் இந்த புகாரி மஜ்லிஸ். இதிலே என்ன இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கலாம் இருக்கிறது, அருமை பெருமானாருடைய பொன்மொழி இருக்கிறது, தங்களை அர்ப்பணம் செய்த சஹாபாக்களுடைய பெயர்கள் இருக்கிறது. இன்னும் இது பல விதமான அற்புதங்கள் இருக்கிறது. இந்த அற்புதத்தை அடைவதற்கு ஒரே வழி இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நமக்கு ஐந்து விதமான இருள்கள் நம்மோடு சூழ்ந்து இருக்கிறது. ஒன்று, இந்த உலகம் ஒரு இருள். இரண்டு, நாம் செய்கின்ற பாவம் இன்னொரு இருள். மூன்று, நம்மளை கபரில் கொண்டு வைத்தவுடனே, அடக்கம் செஞ்ச உடனே அந்த உள்ள இருக்கிற இடம் இருள். நாலாவது, மறுமை பூரா இருள் தான், சூரிய சந்திர நட்சத்திரம் கிடையாது, இருள் தான். ஐந்தாவது, சிராத்துல் முஸ்தகீம்ங்கிற பாலமும் இருள் தான், அந்த இடமும் இருள் தான். இப்ப ஐந்து இருள் உள்ள இடத்தை நாம் பிரகாசிக்க வேண்டுமானால், வெளிச்சம் பெற வேண்டுமானால், முதல் முதலில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசையை வெளியேற்றி அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு வந்து விட்டால் உலகத்துடைய ஆசை போய் ஒளியுடைய பிரகாசம் வந்துவிடும். அதே மாதிரி நாம் செய்கின்ற பாவத்துக்கு பாவம் பெரிய ஒரு இருள். இன்ன ஒரே ஒரு தப்பு செஞ்சா கூட உள்ளத்துல ஒரு கருப்பு புள்ளி விழுன்னு சொல்றாங்க அல்லவா, அது அது அப்படியே கூடிக்கிட்டே பெருசாயிடும். அதுக்கு ஒளி என்ன? அது சுத்தப்படுத்துறதுக்கு இஸ்திக்பார். இப்ப பாவத்தை நாம் பாவம் என்ற இருளை போக்குவதற்கு இஸ்திக்பாரும் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். இரண்டாவது இருள் நீங்கி நீங்கி விடுகிறது. மூன்றாவது, நம்மளை கபர்ல கொண்டு வச்சிருவாங்கல்ல, நம்ம கண்ணால பாக்குறோம், தோண்டி வச்சிருவாங்க, மண்ணை மூடிடுவாங்க, கார் இருளா இருக்கும் உள்ள. அப்போ யாருடைய உயிர் பிரியும் போது லா இலா இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லியிருந்தார்களோ அந்த இடத்துல பிரகாசம் வந்துடும். மூன்றாவது இடத்துல யார் யாருக்கு ராய்கா பராபர் சே ஈமான் லேகே ஜாயே பூரா துன்யா ஆகிரத் கா காமியாபி. இந்த ஒரு கடு அளவு ஈமானோட உள்ளத்துல நம்ம உயிர் பிரியும் போது இந்த உலக வாழ்க்கையோட வெற்றி ஆயிடுச்சு, மறு உலக வெற்றியே வெற்றி தான். இப்ப நான்காவது மறுமை உலகம் பூரா இருக்குதான். நீ வச்சு என்ன தெரியுமா? நம்ம செய்த அமல்கள் எல்லாம் அதில் சஜிதா செய்யப்பட்ட அந்த நெற்றியுடைய ஒளி இருக்கிறதே, இந்த சூரிய ஒளியோட பிரகாச வெளிச்சத்தை தரக்கூடியதா இருக்கும். நம்முடைய நல்ல அமல்கள் தான் அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. இந்த உலகம் இருக்கிறது வெள்ளாமை செய்யக்கூடிய இடம். என்னத்த? நன்மையை வெள்ளையா வெள்ளாமை செய்ய இடம். மஸ்ரத்துல் ஆஹிரா, விளைச்சல் எங்க? நன்மையை விளைவது எங்கே? அறுவடை செய்யறது மறுமையில. அத்துன்யா மஸ்ரத்துல் ஆஹிரா. அடுத்து ஒரே இடம் இருக்கிறது இருட்டு, சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய பாலம். அந்த பாலத்துடைய தடிப்பத்தை யோசிச்சா முடியுடைய மெல்லிய அளவுக்கு தான் அந்த பாலம் இருக்கும். பாலமே முடிய அளவு மெலிய மெலிஞ்சது. அந்த இடம் இருளாக இருந்தால் எப்படி அங்கே கடக்க முடியும்? அந்த இடத்தில் தான் ஹக்குல் யகீன். நாம் சொன்னோமே, லா இலாஹ தஸ்தீக்கும் பில் கல்பி வ இக்ராரும் பில் லிசானி. உள்ளத்திலே ஈமானுடைய அந்த யகீன், யாரிடத்திலே அந்த ஈமானுடைய யகீன் உறுதியாக இருந்ததோ அந்த இடத்திலே வெளிச்சம் வரும். இருளான அந்த ஸிராத்துல் முஸ்தகீமுடைய இடத்துல வெளிச்சம் வரும். அவர் அந்த இடத்துல போய் எப்படி அதை கிடப்பாரு? மின்னலை போன்று கடந்து விடுவார், மின்னலை போன்று கடந்து விடுவார். இது ஒரு வாக்கியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஐந்து இருளை நீக்குகின்றான். அதே மாதிரி ஐந்து விஷயங்களை நம்முடைய சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, யௌமுன் மஃப்தூஹுன், யௌமுன் மஷ்லூதுன், யௌமுன் மக்பூலுன், யௌமுன் மௌஊனுன், யௌமுன் மன்பூது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆரம்பமாகிறது. எல்லாத்துக்கும் உயிரா உள்ள எல்லாத்துக்கும் ஒரு நாள் ஆரம்பமாகிறது. யௌமுன் மஷ்லூதுன், அந்த நாள் அவருக்கு காட்சியளிக்கிறது. அந்த நாளில் அவர் வாழ்ந்து கொள்கிறார். அந்த வாழ்க்கை இரு தோள்பட்டையிலும் குறிப்பாகிக் கொண்டே இருக்கிறது. யௌமுன் மக்பூலுன், அந்த ஒரு நாள் முடிஞ்சிச்சுன்னா அந்த ஃபைலு உள்ள அப்படியே பதிவாயிடும். அது மாற்ற முடியாது. இங்க மாத்தலாம், அங்க மாற்ற முடியாது, இதெல்லாம் மாற்ற முடியாது. அடுத்து நாலாவதாக யௌமுன் மௌஊனுன், வாக்குறுதி. அல்லாஹ் குர்ஆனிலே அதிகமான வாக்குறுதியை கொடுக்கிறான். அதிகமான வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை நம்ம படிக்கிறோம், பேசுறோம், சிந்திக்கிறோம், செயல்ல இல்லாம போதே. படிக்கிறோம் ஓகே, பேசுறோம் ஓகே, சிந்திக்கிறோம் ஓகே, செயல்ல வந்துட்டுமே. செயல் வந்தாதான். ஒவ்வொரு வஸ்துக்கும் மூணு தன்மை உண்டு. ஒன்று, இந்த ஃபேன் எடுத்துங்க, ஃபேனுங்கிற பேர் ஒரு தன்மை, அதோடைய உருவம் ரெண்டாவது தன்மை, அதிலிருந்து கீழே கிடை- கிடைக்கக்கூடிய காற்று இன்னொரு தன்மை. அந்த காற்று தான் அந்த ஃபேனு. ஃபேன் எதுக்காக நம்ம வச்சிருக்கோம்? சுகத்துக்காக, காத்துக்காக. அந்த ஃபேன்ல காற்று இல்லைன்னா என்ன செய்ய மாட்டோம்? அந்த ஃபேனை நம்ம வச்சுக்க மாட்டோம். அதே மாதிரி கலிமாவுடைய அந்த அந்தரங்கம் மூமினுடைய உடல்ல செயல்ல வர வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அடுத்து யௌமுன் மம்தூதுன், நாளை மறுமை இருக்குதே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முடிவு காலம் என்பது நமக்கு இல்லை. இந்த ஐந்து விஷயத்தையும் நம்ம சிந்தனையில வச்சுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நமக்கு உயர்வை தருவான்னு சொன்னா, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நிர்வாகங்கள் அல்லாஹுவை அஞ்சும் போது அவைகளெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். இஸ்தவுல் மா வல் ஹசபாமாக. ஒரு கட்டை மிதக்கிற கட்டை அடி பானையில கிடக்கு, பானை தண்ணியை ஃபுல்லு ஃபுல்லா ஊத்திட்டா கட்டை மேல வந்துடும். அதே மாதிரி நன்மை உள்ள- உள்ளுக்குள்ள போயிட்டா பாவங்களை வெளியேறிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான முறையிலே நன்மை செய்து அவருடைய அருளை பெ- அவனுடைய அருளை பெறக்கூடிய நல்மக்களுடைய கூட்டத்திலே எல்லாம் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.